அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய சக்தி வாய்ந்த ஒரு நாளாகவே அமைஞ்சிருந்தது அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி அப்படி என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஜூலை மாதத்தின் 15ஆம் தேதி, ஆனி மாதத்தின் 31ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு ஆனி மாதத்திற்குண்டான theipirai panchami திதியானது இருக்குதுங்க. அதுவும் இரவு 10:47 வரைக்குமே இருக்குது. இதில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை நாளோடு சேர்ந்து வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமியே சிறப்புன்னு சொல்லலாம். அதுவும் இது ஆனி மாதத்தில் வரக்கூடிய ரெண்டாவது theipirai panchami. ஒவ்வொரு மாதத்துலேயும் ஒரு முறை தான் வளர்பிறை பஞ்சமி வரும், ஒரு முறை தான் theipirai panchami வரும். ஆனால் இந்த முறை நமக்கு 2 theipirai panchami ஆனி மாதத்தில் வந்திருக்குது. மேலும் இந்த ஆனி மாத பஞ்சமியை நம்ம ஆஷாட பஞ்சமி அப்படின்னு சொல்லலாம். யார் ஒருத்தங்க ஆஷாட நவராத்திரி வழிபாடு செய்யலினாலும், பஞ்சமி வழிபாடு செய்யலினாலும், அஷ்டமி வழிபாடு செய்யலினாலும் கிடச்சிருக்கக்கூடிய இந்த கடைசி நாளை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்கனாலே நீங்கள் மேலே சொன்ன எல்லாமே வழிபாடு செஞ்சதற்குண்டான பலனே வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்படி 2 theipirai panchami வருது, அதுவும் செவ்வாய்க்கிழமை நாளில் வருது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் வரதுக்கு பல நூறு ஆண்டுகள் வரைக்கும் நம்ம காத்திருக்கணும்னே சொல்லலாம். எதுக்கு அவ்வளோ நாள் நம்ம காத்திருக்கணும்? அதனால் கிடச்சிருக்கக்கூடிய இந்த நாளை கெட்டியாக பிடிச்சிக்கோங்கன்னு சொல்லி தான் இந்த 2 நாட்களாக இந்த நாளில் செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த பரிகார முறைகள் குறித்தெல்லாம் வீடியோக்கள் வந்து போட்டிருந்தேன். இன்னுமே பார்த்திங்கன்னா டைம் இருக்குது, அதில் ஏதாவது ஒன்று கூட நீங்கள் இந்த நாளில் வந்துட்டு செய்யலாம். இல்லைங்க எங்களால் எந்த ஒரு பரிகாரமும் செய்கிற மாதிரி சூழ்நிலை இல்லை, மனது சரியில்லை, உடம்பு சரியில்லை, வேறு வீட்டு சூழ்நிலையும் வந்து சரியில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கான ஒரு பதிவு தான் இது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நம்மளுடைய சேனலில் எப்போதுமே சிறப்பான நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் குறித்தும் வீடியோ போடுவேன். அதே போல் அந்த பரிகாரங்கள் எதுவுமே செய்ய முடியாத சூழ்நிலையில் சிக்கி இருக்கிறவங்களுக்காக ஒரு கடைசி வாய்ப்பாக ஒரு பதிவும் வந்து போடுவேன். அந்த பதிவு தான் இது அப்படின்னே சொல்லலாம். இதை வந்து யார் செஞ்சாலும் அவங்களுடைய விருப்பங்கள் கோரிக்கைகள் எல்லாமே வந்து நிறைவேறும், கஷ்டங்கள் கவலைகள் எல்லாமே வந்து நீங்கும்னே சொல்லலாம். இது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் இன்றைக்கி பரிகாரம் செஞ்சிருந்து வழிபாடு செஞ்சுருந்தாலும் இதை செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். சரி, இது எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தலாம். இதை வந்து நீங்கள் இரவு தூங்கிறதுக்கு முன்னாடி செய்யுங்க. எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறமா, இன்னும் கரெக்டாக சொல்லணுன்னா நல்லா நீங்கள் ரிலாக்ஸாக இருக்கிற சமயத்தில், ஒருத்தவங்களுக்கு நிறைய வேலை இருந்ததுன்னா அரிபரியாக எல்லாம் செய்வாங்க. எந்த வேலையும் இல்லாமல் ரிலாக்ஸாக இருப்பீங்க இல்லையா, அந்த சமயத்தில் வந்துட்டு நீங்கள் இதை செய்யுங்க. இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த டம்ளர் வந்து கண்ணாடியாக இருக்கலாம், பீங்கானாக இருக்கலாம், சில்வராக இருக்கலாம், ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த தண்ணீர் வந்து குடிக்கக்கூடிய தண்ணீராக இருக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. பைப்பில் வரக்கூடிய தண்ணீரையே நீங்கள் பிடிச்சு வச்சுக்கலாம். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா மிளகு வந்து தேவைப்படுது. இந்த மிளகு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை கொண்டது. நம்மளுடைய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய தன்மை கொண்டது. இது எத்தனை எண்ணிக்கையில் எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி பஞ்சமி திதியாக இருக்கிறதுனால நம்ம 5ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே போதும். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு வந்து தேவைப்படுது. இந்த கல்லுப்புக்கு கஷ்டங்கள் கவலைகள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. இது வந்து வீட்டில் இருக்கிறதே நீங்கள் எடுத்துக்கலாம். புதுசாக பரிகாரத்துக்குன்ட்டு வாங்கணும் அப்படின்ட்டுலாம் அவசியம் கிடையாது. இப்போ தண்ணீர், மிளகு, உப்பு இதெல்லாம் எடுத்துகிட்டு அமைதியாக உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் இப்போ நீங்கள் வந்து சொல்லணும். எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் முன்னாடி இந்த தண்ணீர் வச்சுருக்கீங்க பாருங்கள், அதை அப்படியே வச்சுக்கோங்க. உங்கள் உள்ளங்கையில் மிளகையும் கல்லுப்பையும் வந்து வச்சுக்கோங்க. இப்போது இந்த கல்லுப்பு மிளகு ரெண்டும் சேர்ந்து இந்த கலவைக்கிட்ட உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் நீங்கள் சொல்லுங்கள். இன்றைக்கி பஞ்சமி வழிபாடு செஞ்சுருந்தா என்ன கஷ்டம் நீங்கணும்னு சொல்லி வழிபாடு செஞ்சுருப்பீங்களோ அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் இங்கே சொல்லுங்கள். சொல்லி முடித்த பிறகு இந்த கல்லுப்பையும் மிளகையும் முன்னாடி தண்ணீர் வச்சுருக்கீங்க பாருங்கள், அந்த தண்ணீருக்குள்ளே வந்து நீங்கள் போட்டுருங்க. இப்போ தண்ணீருக்குள்ளே போட்டால் இந்த மிளகானது மிதக்க தொடங்கும். அதே போல் இந்த உப்பானது கரைய தொடங்கும். இது வந்து அப்படியே இருக்கட்டும். இதை வந்து நீங்கள் ஒரு தட்டு போட்டு மூடியோ இல்லை ஓப்பன்லேயோ வந்து வச்சிடணும். எங்கே வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தூங்கக்கூடிய இடத்துல, அதாவது படுக்கை அறையில் வந்துட்டு நீங்கள் வைக்கணும். இப்போ நீங்கள் ஹாலில் தான் படுத்து தூங்குவீங்க அப்படிங்கும்போது ஹால்லேயே இதை வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. மொத்தத்தில் இது நீங்கள் தூங்குற ரூமில் தான் இருக்கணும். திறந்த நிலையில் இருக்கிறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். அதே போல் உங்களுடைய தலைக்கு நேராக இது இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதாவது தலைமாடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இடத்துல இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. காலுக்கிட்ட இதை நீங்கள் வைக்கக்கூடாது. அதே போல் நீங்கள் அதை தட்டி விட்டு கீழே சிந்துற மாதிரி ஒரு இடத்துலையும் வைக்கக்கூடாது. கொஞ்சம் நல்லா ஒரு ஓரமாக வந்துட்டு நீங்கள் வைங்க. ஆனால் உங்கள் தலைமாட்டு பகுதியில் வந்துட்டு வைங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்துட்டு வச்சுருங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இரவு நிம்மதியாக வந்து தூங்குவீங்க. ஏன்னா எல்லா கஷ்டத்தையும் நீங்கள் இதுக்கிட்ட வந்து ஷேர் பண்ணிட்டீங்க. அதனால் நிம்மதியான தூக்கம் வந்து உங்களுக்கு இருக்கும். இப்போ நாளைக்கு காலையில் எழுந்ததும் முதல் வேலையாக இப்போ நீங்கள் எந்திரிச்ச உடனே ரெஸ்ட் ரூம் போவீங்க இல்லையா, அப்படி போகும்போது இந்த தண்ணீரை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு டாய்லெட்டுக்குள்ளே ஊற்றிட்டு ஃப்ளஷ் பண்ணி விட்டுட்டு வந்துடுறீங்க. இவ்வளோதான் நம்ம செய்ய வேண்டியது. நீங்கள் இப்படி செஞ்சதுக்கு அப்புறமா தான் நாளைக்கு வந்து குளிக்கணும். அது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு காலையில் எழுந்ததுமே ஞாபகமாக இதை நீங்கள் எடுத்து டாய்லெட்டில் ஊற்றி விட்டுறது நல்லது. இல்லைங்க நான் குளித்ததுக்கு அப்புறமா தான் இந்த தண்ணீரை பார்த்தேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் திரும்ப ஒரு முறை குளிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் எதுக்கும் வந்து ஞாபகமாக காலையிலேயே வந்து இதையே பண்ணிடுங்க. இந்த இரவு முழுக்க பார்த்திங்கன்னா நமக்கு பஞ்சமி திதி முடிஞ்சு தேய்பிறை சஷ்டி திதியானதும் தொடங்கிரும். தேய்பிறை சஷ்டி அப்படிங்கிறதும் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாத்தையுமே போகக்கூடிய அற்புதமான திதி அப்படின்னு வந்து சொல்லலாம். எந்த பரிகாரமும் செய்ய முடியலனா அவசியம் வந்துட்டு இதை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.